ராவணன் விபீஷணனின் மனைவியை ஏன் கர்ப்பமாக்கினான்? அது ராவணனின் பலவீனமா அல்லது வரலாறு இன்று வரை நம்மிடமிருந்து மறைத்து வைத்திருக்கும் ஒரு கட்டாயமா? மிகவும் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், விபீஷணன் எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். ஆம், அவர் அதை பார்த்தார், உணர்ந்தார். ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். ஆனால் கேள்வி என்னவென்றால், ராவணனை தனது சொந்த சகோதரனின் மனைவியை காதலிக்க வைத்தது எது? ரோஜா கர்ப்பமான போது அது விபீஷணனின் குழந்தை என்று ஏன் உலகிற்குச் சொன்னார்? ராவணனே ரோஜாவிடம் ஏன் பொய் சொன்னான் என்று கேட்டார். வேறு எந்த புத்தகமும் இதுவரை வெளிப்படையாகச் சொல்லாத இராமாயணத்தின் உண்மையை, மண்டோதரியிடமிருந்து கூட மறைக்கப்பட்ட கதையை, விபீஷணன் கனத்த இதயத்துடன் தாங்கிய கதையை இன்று நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம். ஆம், ஒரு முக்கியமான விஷயம். கருட புராணம் எந்த கதையையும் பாதியிலேயே விட்டுவிடுவது கெட்ட சகுனத்தை அழைப்பதாக கூறுகிறது. நேற்று ஒரு பெண் இந்த கதையை பாதியிலேயே விட்டுவிட்டாள். அன்றிரவு அவளுடைய வீட்டிற்கு கெட்ட செய்தி வந்தது. எனவே கைகளை கூப்பி இந்த கதையை இறுதி வரை கவனமாக கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். குறுக்கிடாதீர்கள். ஏனென்றால் இன்று நாம் ராவணனின் இதயத்தின் ஆழமான, மிகவும் மறைக்கப்பட்ட உண்மை இருக்கும் கதவை திறக்கப் போகிறோம். கதை ஆரம்பிக்கட்டும். அன்று இலங்கையின் காற்றில் ஏதோ வித்தியாசமாக இருந்தது. ராவணனின் சிறிய கூட்டத்தில் ஒரு புதிய முகம் விவாதிக்கப்பட்டது. அந்த முகம் விபீஷணனின் புதிய மனைவி ரோஜா. ரோஜா அழகாக இருந்தாள். ஆனால் அவளுடைய அழகை விட மிகவும் ஈர்க்கக்கூடியது அவளுடைய அமைதி. அவள் கொஞ்சம் பேசினாள். ஆனால் அவள் பேசும்போதெல்லாம் எல்லோரும் அமைதியாகிவிட்டார்கள். ராவணன் முதலில் ரோஜாவை பார்த்தபோது சிறிது நேரம் அவளை வெறித்துப் பார்த்தான். ராவணன் சாதாரண மனிதன் அல்ல. அவன் இலங்கையின் ராஜா. அவன் உலகத்தை வென்றிருந்தான். ஆனால் அவன் அவள் இதயத்தை வெல்லவில்லை. இப்போது ரோஜாவின் உருவம் அவன் இதயத்தில் உருவாகத் தொடங்கியது. ரோஜா இருக்கும் இடமெல்லாம் ராவணன் செல்லத் தொடங்கினான். வழிபாட்டுக் கூட்டங்கள், புலிகள், எல்லா இடங்களிலும். ரோஜா கொஞ்சம் பதட்டமாக இருந்தாள். ஆனால் அவள் ராவணனுக்கு பயந்தாள். அவன்தான் ராஜா. ஒரு நாள் ராவணன் எல்லோர் முன்னிலையிலும் அல்ல, ரோஜாவிடம் தனிப்பட்ட முறையில் பேச முயன்றான். ரோஜா, நீ இலங்கையிலேயே மிகவும் அமைதியான மற்றும் அழகான பெண் என்று ராவணன் சொன்னான். ரோஜா தலை குனிந்து எதுவும் பேசவில்லை. அந்த நாளுக்குப் பிறகு ராவணன் ரோஜாவை தனியாகச் சந்திக்கச் சாக்குகளை தேடத் தொடங்கினான். ராவணன் அவள் மீது கொஞ்சம் அதிகமாக ஆர்வம் காட்டுகிறான் என்பது இரகசியமல்ல. விபீஷணனும் அதை உணர்ந்தான். ஆனால் அவன் அமைதியாகவே இருந்தான். ராவணனுடன் தொடர்பு கொள்வது என்பது தன்னைத்தானே அழித்துக் கொள்வதாகும் என்பதை அவன் அறிந்திருந்தான். ரோஜாவுக்கும் ராவணனுக்கும் இடையிலான உரையாடல்கள் நீண்டு படிப்படியாக அவர்களின் இதயங்கள் இணைக்கத் தொடங்கின.
ஒரு இரவு ராவணன் ரோஜாவின் அறைக்குச் சென்றான். ரோஜா அமைதியாக இருந்தாள். ஆனால் அவள் கதவை மூடவில்லை. அன்று இரவு அவர்கள் மிகவும் நெருக்கமாகிவிட்டார்கள். கண்கள் மற்றும் வார்த்தைகளில் மட்டுமே இருந்த பிணைப்பு இப்போது உடல் மற்றும் ஆன்மாவாக விரிவடைந்திருந்தது. ரோஜா எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஒருவேளை அவளும் தனிமையாக உணர்ந்திருக்கலாம். ஒரு இரவு ராவணன் ரோஜாவின் அறையில் இருந்தபோது விபீஷணன் வந்தான். உள்ளே ராவணனைக் கண்டான். ரோஜா அமைதியாக இருந்தான். அவனுக்கு எல்லாம் புரிந்தது. ஆனால் அவன் எதுவும் பேசவில்லை. அவன் கதவை மூடிவிட்டு வெளியேறினான். ரோஜா அழுதாள். இப்போது ரோஜா மற்றும் ராவணன் இருவரையும் பயம் நிரப்பியது. விபீஷணன் எதுவும் பேசவில்லை. ஆனால் அவன் கண்களில் நிறைய இருந்தது. ரோஜாவின் புன்னகை மறைந்துவிட்டது. ராவணன் இன்னும் ரோஜாவை பார்க்கச் சென்றான். ஆனால் அவன் முன்பு போல் பயப்படவில்லை. 8 மாதங்கள் கடந்துவிட்டன. ரோஜாவின் உடலில் மாற்றங்கள் தெரிந்தன. அவள் கர்ப்பமாக இருந்தாள். எல்லோரும் அது விபீஷணனின் குழந்தை என்று நினைத்தார்கள். ஆனால் ரோஜாவுக்கும் ராவணனுக்கும் மட்டுமே உண்மை தெரியும். ராவணன் முதல் முறையாக பயந்தான். இந்த ரகசியம் வெளிப்பட்டால் இலங்கை தீயில் மூழ்கிவிடும். ரோஜா இப்போது உடைந்து போயிருந்தாள். அவளால் ராவணனிடமிருந்து விலகிச் செல்லவோ அல்லது விபீஷணனிடம் திரும்பவோ முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் அவள் தனியாக அமர்ந்திருந்தாள். அவள் ஏன் இதைச் செய்தாள் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அவள் யாரை காட்டிக் கொடுத்தாள்? ஆனால் இப்போது எதையும் மாற்ற முடியாது. குழந்தை அவளுக்குள் சுவாசித்துக் கொண்டிருந்தது. விபீஷணன் இன்னும் எதுவும் சொல்லவில்லை. அவன் ரோஜாவை பார்த்து, பின்னர் அவள் வயிற்றை பார்த்து, இப்போது என்னுடையது எதுவாக இருந்தாலும் நான் அமைதியாக இருப்பேன். என்ன நடந்தாலும் நான் அமைதியாக இருப்பேன் என்று சொன்னான். உண்மையில் அவன் அமைதியாக இருந்தான். ராவணன் ராஜாவாக இருந்தான். ஆனால் அன்று அவன் மிகவும் சிறியவனாக உணர்ந்தான். இறுதியாக அந்த நாள் வந்தது. இரவின் இருளில் லங்கா தூங்கிக் கொண்டிருந்தபோது ரோஜா ஒரு மகனை பெற்றெடுத்தாள். குழந்தை முற்றிலும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் பிரகாசமான கண்களுடனும் அடர்த்தியான கூந்தலுடனும் இருந்தது. மருத்துவச்சிகள் எல்லோரிடமும் சொன்னார்கள், ராஜா விபீஷணனுக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் உண்மையை அறிந்த ராவணனும் ரோஜாவும் கண்கள் சந்தித்தன. அரசவையில் அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டப்பட்டது. அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். விபீஷணன் அமைதியாக இருந்தான். ஆனால் அவன் அந்த குழந்தையை ஒருபோதும் அந்நியனாக கருதியதில்லை. ராவணன் ஒரு தந்தையைப் போல தூரத்திலிருந்து பார்த்தான். ஆனால் அவனால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அவன் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தது. ஆனால் முழுமையற்ற தன்மையின் ஆழமான உணர்வு அவன் இதயத்தை நிரப்பியது.
இப்போது ராவணனால் ரோஜாவை சந்திக்க முடியவில்லை. யாராவது கண்டுபிடித்து விடுவார்களோ என்று அவன் பயந்தான். ஆனால் அவன் இதயம் ரோஜாவையும் குழந்தையையும் பற்றி மூழ்கியிருந்தது. குழந்தையின் முகத்தைப் பற்றி சிந்தித்து, இவன் என் மகன் என்று பகிரங்கமாக அறிவிக்க விரும்புவதில் அவன் இரவுகளை கழிப்பான். ஆனால் ஒரு ராஜாவாக இருந்தாலும் ராவணன் இவ்வளவு பலவீனமாக இருந்ததில்லை. ராவணனின் முதல் ராணி மண்டோதரி எச்சரிக்கையாக இருந்தாள். ஏதோ மறைக்கப்படுவதை அவள் உணர ஆரம்பித்தாள். ஒரு நாள் ரோஜாவின் குழந்தை ராவணனைப் போலவே இருப்பதை அவள் தன் வேலைக்காரிகளிடம் சொன்னாள். செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. அனைவரும் கிசுகிசுக்கத் தொடங்கினர். இதை அறிந்ததும் ராவணன் கோபமடைந்தான். சபையிலிருந்த அனைவரையும் மிரட்டினான். இந்த குழந்தையைப் பற்றி தவறாக பேசுபவரின் தலையை நான் துண்டிப்பேன். அவர்கள் பயந்தார்கள். ஆனால் இந்த பயம் ராவணனின் இதயத்திலும் குடியேறியது. முதல் முறையாக ஒரு ராஜாவாக இருந்தாலும் தன் சொந்த மகனையே தன் மகன் என்று அழைக்க முடியாது என்பதை உணர்ந்தான். விபீஷணன் இப்போது ரோஜாவிடம் பேச ஆரம்பித்தான். ஒரு நாள் அவன் நேரடியாகக் கேட்டான், ரோஜா, உண்மையை சொல். இந்த குழந்தை ராவணனுடையதா? ரோஜாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. அவள் எதுவும் சொல்லவில்லை. அவள் வெறுமனே தலையை குனிந்தாள். விபீஷணனுக்கு புரிந்தது. முதல் முறையாக அவன் இதயம் உடைந்தது. ஆனாலும் செய்யப்பட்டது முடிந்தது. இப்போது இவன் என் மகன் என்பதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்றான். ஒரு இரவு ராவணன் ரகசியமாக ரோஜாவை பார்க்க வந்தான். நான் உன்னை மீண்டும் பார்க்க முடியாது. ராவணன், ஏன் என்றான். ரோஜா மெதுவாகக் கேட்டாள். ஏனென்றால் இப்போது நான் போருக்குத் தயாராகி வருகிறேன். என் முடிவு நெருங்கிவிட்டது. ரோஜா குழந்தையை தூக்கி, அப்படியானால் அவன் உன்னை எப்போதாவது அப்பா என்று அழைக்க முடியுமா என்றாள். ராவணனின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தன. இல்லை, அநேகமாக இல்லை. இதற்கிடையில் ராமர் இலங்கைக்கு வந்திருந்தார். சீதையை திருப்பித் தர ராவணன் மறுத்துவிட்டான். விபீஷணன் ராவணனிடம் நியாயம் பேச முயன்றான். ஆனால் ராவணன் அவனை இலங்கையிலிருந்து விரட்டினான். இப்போது ராவணன் போர் நடக்கும் என்று அறிந்திருந்தான். ஒருவேளை அதுவே அவனது கடைசி போராக இருக்கலாம். அவன் மீண்டும் ரோஜாவை பார்த்து மன்னிக்கவும் என்று மனதிற்குள் சொன்னான். ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே ஒரு போர் நடந்தது. மில்லியன் கணக்கான அசுரர்கள் கொல்லப்பட்டனர். இறுதியாக ராமர் அம்பினால் ராவணனைக் கொன்றார். இலங்கையின் காற்றில் அமைதி நிலவியது. ரோஜா இந்தச் செய்தியைக் கேட்டு மிகவும் மனமுடைந்தாள். அவள் தன் குழந்தையை கட்டிப்பிடித்து, உன் தந்தை இறந்துவிட்டார், உன்னை அவன் தன் சொந்தம் என்று அழைக்கவே முடியவில்லை என்றாள். பல ஆண்டுகளுக்குப் பிறகு விபீஷணன் இலங்கையின் ராஜாவானான். ரோஜா இப்போது மிகவும் அமைதியாகிவிட்டாள். மேக்கன் வளர்ந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவன் ரோஜாவிடம், அம்மா, என் தந்தை யார் என்று கேட்டான். அவர் யார்?
ரோஜா சிரித்துக்கொண்டே, உனக்கு இரண்டு தந்தைகள் மகனே, ஒருவன் உன்னை பெற்றெடுத்தான், இன்னொருவன் உனக்கு பெயர், வீடு மற்றும் அடையாளத்தை கொடுத்தவன் என்றாள். நான் எதுவும் சொல்லவில்லை. அவள் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. எனக்கு இப்போது 7 வயது. ஒரு நாள் அவர் ரோஜாவிடம், அம்மா, மற்ற குழந்தைகளின் தந்தைகள் அவர்களை தங்கள் கைகளில் வைத்திருக்கிறார்கள், நான் ஏன் இல்லை என்று கூறினார். ரோஜா அமைதியாகிவிட்டார். விபீஷணன் அறையில் இருந்தார். அவர் மேகனை தூக்கி, நான் உன் தந்தை, உலகில் உள்ள எதையும் விட நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன் என்றார். ஆனால் அந்த கேள்வி மேகனின் கண்களில் இன்னும் நீடித்தது. ஒரு நாள் இலங்கையில் ஒரு வயதான பணிப்பெண் மேகனிடம், நீ ராஜா ராவணனைப் போல இருக்கிறாய் மகனே என்று சொன்னாள். மேகன் சென்று ரோசாவிடம், நான் ராஜா ராவணனைப் போல இருக்கிறேனா என்று கேட்டாள். ரோசா நடுங்கினாள். அவளுடைய தண்ணீர் குடம் அவள் கையிலிருந்து விழுந்தது. இப்போது அவளுக்குத் தெரியும், உண்மையை நீண்ட காலத்திற்கு மறைக்க முடியாது. மேகன் வளர்ந்திருந்தான். 14 வயது. அவன் படித்து பிரார்த்தனை செய்தான். ஆனால் ராவணனின் கதைகளைக் கேட்பது அவன் ஆன்மாவை இழுத்தது. அம்மா என்று கேட்பான், ராவணன் நல்லவனா கெட்டவனா என்று. ரோகா அதை துலக்குவான். ஆனால் ஒரு நாள் அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். இந்த பூமியில் ராவணனைப் போன்ற மற்றொரு மனிதன் இருந்ததில்லை. அவன் என்னவாக இருந்தாலும், அவன் என்னவானாலும், அவன் கதை முடிக்கப்படாமல் இருந்தது. விபீஷணன் இப்போது வயதாகிவிட்டான். அவரது ராஜ்யம் முடிந்ததும் அவர் கங்கை கரையில் தியானம் செய்யத் தொடங்கினார். ஆனால் ஒரு விஷயம் அவரை தினமும் வேதனைப்படுத்தியது. நான் உண்மையை அறிந்திருந்தும் நான் ஏன் அவரை என் மகனாக ஏற்றுக்கொண்டேன்? ஆனால் பின்னர் அவர் தன்னைத்தானே பதிலளிப்பார். ஏனென்றால் அவர் ராவணனின் மகன் மட்டுமல்ல, அவர் ரோகாவின் குழந்தையும் கூட. அவளை தனியாக விட்டுவிட முடியவில்லை. ரோஜா உடல்நிலை மேலும் மேலும் மோசமாகிக் கொண்டிருந்தது. அவள் நீண்ட காலம் வாழவில்லை என்று மருத்துவர்கள் கூறினர். ஒரு இரவு அவள் மேகனை அழைத்தாள். அவள் அவன் நெற்றியில் முத்தமிட்டு, மகனே, ஒரு நாள் நான் உண்மையை உனக்கு வெளிப்படுத்துவேன் என்றாள். ஆனால் மேகன், அம்மா, உன் உண்மை எனக்கு தேவையில்லை, நீ என் தாய், அது போதும் என்று பதிலளித்தார். ரோஜாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஒரு நாள் அரண்மனையில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. ஒரு அமைச்சர் நகைச்சுவையாக, மேகன் ராஜா ராவணனைப் போல இருக்கிறான், அவன் இலங்கையின் புதிய ராவணனாக இருப்பான் என்று தெரிகிறது என்று கூறினார். விபீஷணன் அமைதியாக இருந்தான். ஆனால் மேகன் கோபமாக, ராவணனைப் போல இருப்பது பாவம் என்றால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவித்தான். கூட்டம் அமைதியாகிவிட்டது. ஒரு இரவு ரோஜா மேகனை சிவன் கோவிலுக்கு அழைத்துச் சென்றார். அங்கே அவள் அவனிடம், மகனே, நீ யாருடைய அன்பினால் பிறந்தாய், உன் தந்தையின் அன்பினால் அல்ல என்று சத்தியம் செய்தாள். மேகன், யாருடைய அன்பினால் பிறந்தாய்? ராவணனின் என்று கேட்டாள். ரோஜா தலையசைத்தாள். மேகன் கண்ணீர் விட்டாள். அப்படியானால் நான் இவ்வளவு காலமாக அப்பா என்று அழைத்து வந்தவர் என் வளர்ப்புத் தந்தை. இப்பொழுது மேகனுக்கு இரண்டு தேர்வுகள் இருந்தன. ராவணனை அவனது உண்மையான தந்தையாக ஏற்றுக்கொண்டு அவனது பெயரை ஏற்றுக்கொள்வது, அல்லது விபீஷணனுடன் ராஜாவாக ஆட்சி செய்வது. மேகன், நான் இலங்கையை ஆள்வேன், ஆனால் நான் ராவணனின் மகன் மட்டுமல்ல, நான் ரோஜாவின் வயிற்றிலிருந்து பிறந்த மனிதன், அந்த புதிய ராவணன் அல்ல. மேகன் புதிய யோசனைகளுடன் ஒன்றாக மாற விரும்பினான். ஒரு நாள் ரோஜா தனது இறுதி மூச்சை விட்டாள். அவள் இறக்கும் நிலையில் மேகானிடம், உன்னை ஒருபோதும் சந்தேகிக்காதே, நீ என் மகன், உன் இரத்தம் ஒரு ராஜாவின் இரத்தம், ஆனால் உன் இதயம் ஒரு முனிவரின் இதயம் என்று சொன்னாள். ரோஜாவின் சிதை எரிந்தது. மேகான் தனது இறுதி மரியாதையை செலுத்தினார். அவரது மனம் மாறியது. அவர் இலங்கையின் புதிய ஆட்சியாளரானார். விபீஷணன் எல்லாவற்றையும் துறந்து ஒரு முனிவரின் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டான். முதல் நாளிலேயே, நான் ராவணனின் மகன், ஆனால் நான் ராவணனாக மாறமாட்டேன் என்று சபையில் மேகன் அறிவித்தான். அவன் பயத்தால் அல்ல, உண்மை, கருணை மற்றும் நீதியால் இலங்கையை எரிக்க விரும்பினான். மேகன் அரியணையில் அமர்ந்தபோது எல்லாம் நன்றாக இருப்பதாகத் தோன்றியது. ஆனால் அன்றிரவு அவனால் தூங்க முடியவில்லை. அவனது தாயின் இறுதிச் சடங்கின் சாம்பல் அவன் மனதில் இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. ராவணனின் முகம் அவன் கனவில் வந்து ஒரே ஒரு கேள்வியைக் கேட்டது. நீ என் மகன் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியானவனா? இலங்கையில் தசரா கொண்டாட ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு வருடமும் போல இந்த முறையும் ராவணனின் உருவ பொம்மையை எரிக்க வேண்டும். ஆனால் இந்த ஆண்டும் ராவணனின் உருவ பொம்மையை எரிக்கக்கூடாது என்று மேகன் உத்தரவிட்டான். கூட்டம் கோபமடைந்தது. இது ராவணனின் மகன். அவன் ராவணனின் மரியாதையை விரும்புகிறான். நான் சொன்னேன், நான் உருவ பொம்மையை எரிக்க மாட்டேன். ஆனால் அவனுடைய பாவங்களை எரிக்க மாட்டேன். ஆனால் அவனுடைய அறிவையும் தைரியத்தையும் எரிக்க விட மாட்டேன். வயதான பணிப்பெண் மண்டோதரி எழுதிய ஒரு கடிதத்தை மெயினிடம் கொடுத்தாள். அதில், உலகம் ராவணனை ஒரு அரக்கனாக கருதுகிறது. ஆனால் நான் அவனை நேசித்தேன். அவன் பல விஷயங்கள், ஆனால் ஒரு அரக்கன் அல்ல. எனக்கு ஒரு மகன் இருந்தால் அவன் உன்னைப் போல இருக்க வேண்டும் என்று நான் விரும்புவேன் என்று எழுதப்பட்டிருந்தது. மேகன் அந்த கடிதத்தை அமைதியாக வைத்திருந்தாள். இப்போது மக்களிடையே கிசுகிசுக்கள் சுழலத் தொடங்கின.
மேகன் ராவணனின் மகன். அவன் ஏன் அரியணையில் அமர்ந்திருக்கிறான்? சில அமைச்சர்கள் கூட சதி செய்யத் தொடங்கினர். ஆனால் மேகன் ஒரு கூட்டத்தை கூட்டி, ஆம், நான் ராவணனின் மகன். ஆனால் அவனுடைய இரத்தம் என் மதிப்பை அளிக்கிறதா? நான் உன்னை அதிகாரத்தால் அல்ல, சேவையால் ஆளுவேன் என்றாள். கூட்டம் அமைதியாகிவிட்டது. விபீஷணன் இப்போது அரண்மனையை முற்றிலுமாக கைவிட்டிருந்தான். கங்கை கரையில் இருந்தபோது அவன் மேகனை அழைத்து, மகனே, உன் பாதை இப்போது உன்னுடையது. நான் உன்னை தடுத்து நிறுத்தினேன். உலகக் கண்களிலிருந்து உன்னை பாதுகாக்க விரும்பியதால் நான் உன்னிடம் பொய் சொல்லிக் கொண்டே இருந்தேன் என்று கூறினாள். மேகன் அவன் கால்களைத் தொட்டு, நீ என்னை வளர்த்தாய். நான் பிறந்த இடம் இதுதான். நீ எப்போதும் என் தந்தையாக இருப்பாய் என்றாள். அன்று இரவு மேகன் ஒரு கனவு கண்டான். அதில் ராவணன் நின்றான். பிரம்மாண்டமானது, அதிர்ச்சியூட்டும் மற்றும் சோகமானது. ராவணன், நீ என்னை முழுமையாக அறியவில்லை. மேகன், என் பாவங்களில் கூட நீ புரிந்து கொள்ள வேண்டிய சில உண்மைகள் இருந்தன. நீ என் வாரிசு, ஆனால் நீ பாதையை உருவாக்க வேண்டும் என்றான். மேகன் கண்ணீர் மல்க கண்களுடன் விழித்தாள். ராமர் இப்போது அயோத்தியில் இருந்தார். ஆனால் அவர் இலங்கையிலிருந்து செய்திகளை பெற்றுக் கொண்டிருந்தார். அவர் மேகனுக்கு, அயோத்திக்கு வா, நான் உன்னை சந்திக்க விரும்புகிறேன் என்று ஒரு செய்தியை அனுப்பினார். மேகன் சென்றார். ராமர், நீ ராவணனின் மகன், ஆனால் உன் கண்கள் ஆணவத்தை அல்ல, கருணையைக் கொண்டுள்ளன. அதுதான் மிகப்பெரிய பலம் என்று கூறினார். இலங்கைக்கு திரும்பிய மேகன், இப்போது இலங்கையில் மதம் மற்றும் அறிவியல் இரண்டும் ஒன்றாக ஊக்குவிக்கப்படும். ராவணனின் தவறுகளிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு அவனது அறிவை பாதுகாப்போம் என்று அறிவித்தார். அவர் இலங்கையில் ராவணனுக்கு ஒரு கோவிலை கட்டவில்லை. ஆனால் வேதங்கள், ஆயுர்வேதம், இசை மற்றும் நெறிமுறைகளை படிக்கக்கூடிய ஒரு ஞானாலயத்தை, அறிவு இடம் கட்டினார். ரோஜா இறந்த பல ஆண்டுகளுக்குப் பிறகும் மேகன் ஒவ்வொரு ஆண்டும் அவளுடைய நினைவு நாளில் சிவன் கோவிலுக்குச் சென்று தாயின் சிலைக்கு முன் ஒரு விளக்கை ஏற்றி வைத்தாள். அம்மா, உன்னால்தான் நான் ஏதோ ஒன்றாக மாறினேன். நீ என்னை பெற்றெடுத்தாய், சரி தவறு என்று வேறுபடுத்தி பார்க்க கற்றுக் கொடுத்தாய் என்று அவன் முணுமுணுத்தான். ஒவ்வொரு முறையும் அவன் கண்கள் கண்ணீரால் நனைந்தன. இறுதியாக மேகன் தனது வாரிசை அறிவித்தான். ஒரு மகனோ உறவினரோ அல்ல, ஆனால் இலங்கையின் அடுத்த மன்னன் ராவணனைப் போல சக்தி வாய்ந்தவனாகவும், ரோஜகரைப் போல சகிப்புத்தன்மையுள்ளவனாகவும், விபீஷணனைப் போல உண்மையுள்ளவனாகவும் இருப்பான் என்று அவன் அறிவித்தான். சபை எழுந்து நின்று கை தட்டியது. இலங்கை ஒரு புதிய சகாப்தத்தில் நுழையவிருந்தது. நண்பர்களே, அடுத்து என்ன நடந்தது என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறீர்களா? மேகன் எப்போதாவது ராவணனின் உண்மையான செய்தியை பெற்றாரா? ராவணனின் ஆன்மா திரும்பி வந்ததா? மேலும் ராவணனின் மரபிலிருந்து இலங்கை மீண்டும் எழ முடியுமா?
இந்த கதையின் இரண்டாம் பகுதியை பார்க்க விரும்பினால் தயவு செய்து இரண்டாம் பாகம் வேண்டும் என்று கீழே ஒரு கருத்தை இடுங்கள். ஆம், நீங்கள் இன்னும் இந்த சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் தயவு செய்து இப்போது அவ்வாறு செய்யுங்கள். ஒவ்வொரு சந்தாவிலும் நாங்கள் ஒரு நபருக்கு, ஒரு விலங்குக்கு, ஒரு பறவைக்கு உதவுகிறோம். உங்கள் ஒரு விருப்பம் ஒருவரின் பசியை போக்கலாம், ஒரு பறவைக்கு தண்ணீர் வழங்கலாம். எனவே இந்த உன்னத நோக்கத்தில் சேருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யவும், குழு சேரவும், பகிரவும். ஆமாம், கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அடுத்த எபிசோடை பார்க்க விரும்புகிறீர்களா? ஜெய் ஸ்ரீராம். யாரும் சொல்லாத லங்காவின் கதையை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருகிறோம்.